Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹூண்டாயில இருந்து ஐ டென்னுங்க. ஒரு நல்ல வண்டி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி, சின்ன சின்ன ஃபேமிலிலாம் போகிறதுக்காண்டி ஒரு சூப்பரான வண்டி தான் கொண்டு வந்திருக்கோம். வண்டியை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா ப்ளீஸ் கீழே உள்ள ரெட்டா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹண்ட்ரட் கே அடிக்க என்ன கொஞ்சம் தான் இருக்குது, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீடியோக்குள்ள போய் என்ன வண்டி, வீடியோ வண்டியோட டீட்டெயில்ஸ், எத்தனை ஓனர் எல்லாத்தையுமே பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் நான் சொன்ன வண்டி இந்த வண்டி தான், ஹூண்டா ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த வண்டியோட நாலு tyre condition and overall body லுக்கை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஹூண்டாயில் i ten Asta model, அதாவது ரெண்டு ஏர் பேக் வரும்ல அந்த மாடலு. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஹூண்டாயில் ஐ டென்னுங்க, ஒரு ரெட் கலரில் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி. இப்போ காரோட இன்டீரியரை பார்த்தீங்கன்னா அப்படி லைவாக போய் பார்ப்போம். இப்போ ஹூண்டாய் i ten நான் சொன்ன காருக்குள்ளே இன்டீரியரில் உட்காந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டியோட சீட் கவர்ஸை பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் கிளியர் இல்லை, நீட்டாக பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட அதாவது நாலு வண்டியுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டியில் மொத்தம் ரெண்டு ஏர் பேக் இருக்கும், சரிங்களா? இந்த பக்கம் எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் இங்கே ஒன்று, டிரைவருக்கு ஒன்று, சரிங்களா? மொத்தம் ரெண்டு ஏர் பேக் வர வண்டி இந்த வண்டி. கம்பெனிலேருந்து கொடுத்த ஆடியோ சிஸ்டம் அப்படியே இருக்குது, இவங்க எதுவும் சேஞ்ச் பண்ண கிடையாது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிலாம் வராதுங்க. உங்களுக்கு நார்மலாக மேனுவலாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற ஏசி தான் வரும். பட் ஏசிலாம் ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது, செம்ம கூலிங்காக இருக்குது ஏசி, சரிங்களா? அடுத்ததாக டுவெல் வோல்ட் சார்ஜிங் அடாப்டர். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். எப்போவுமே ஐ டென்ல எனக்கு பிடிச்ச விஷயமே எப்படின்னா கீர் இங்கே இருக்குங்க, நம்ம கைக்கு வாட்டமாக இருக்கும். எல்லா வண்டியிலும் கீர் இந்த இடத்துல இங்கனக்குள்ள இருக்கும். ஆனால் ஐ டென்ல மட்டும் இந்த இடத்துல இருக்குமா? ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த வண்டியில பார்க்கறதுக்கு. ஸோ அடுத்ததான் இந்த வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படிங்கிறத நான் லைவாக காமிச்சிடுறேன். தெரியுதா? ஆ தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கு, சரிங்களா? இந்த வண்டி லைவாக எவ்வளோ ஓடி இருக்கு அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிட்டேன். இந்த வண்டியில மொத்தம் ரெண்டு ஏர் பேக் வரும். மேலே அப்பல்சர் எல்லாமே நீட்டாக தாங்க இருக்குது. எந்த அதிக அழுக்கு அப்படின்லாம் சொல்லவே முடியாது. கொஞ்சம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்கிறனால. வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்ப்போம். ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ் இருக்குது. பட் இதில் ஆமாம் நார்மல் க்ளோ பாக்ஸ் தான், ஓகேங்களா? நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ. இப்போ வண்டியோட ரியரில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு.
வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். பின்னாடி சீட்டெல்லாம் ஃபுல்லாக தள்ளி தான் வச்சிருக்கேன். ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து இவ்வளோ தான் கிடைக்கும் இந்த வண்டியில். ஒரு லீனாக இருக்கீங்க, உடம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் போகலாங்க. இல்லை எனக்கு உடம்பு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, இப்போ என்னோட வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாலு பேர் ஃப்ரீயாக உட்காந்து போகலாம். லாங் டிரைவ்னா ஒரு நாலு பேர் ஃப்ரீயாக உட்காந்து போகலாம் அந்த வண்டியில். சீட் கவர்ஸ் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துலையும் கிளியெல்லாம் கிடையாது. சரிங்களா? வண்டியோட கிலோமீட்டர் எல்லாத்தையும் லைவாக பார்த்துட்டீங்க. வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்குது, டிக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ட்ரங்க் உங்களுக்கு சிறுசாக தாங்க வரும். சரிங்களா? ஒரு நூறு லிட்டர் டு இரநூறு லிட்டர் அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா வரும். ஆல்ரெடி ஃப்ளக்ஸ் ஏதோ போட்டு வச்சிருக்காங்க, அதனால் ஸ்டெப்னி மட்டும் காட்ட முடியல. ஸ்டெப்னி இருக்குது இந்த வண்டிக்கு. சரிங்களா? வண்டியில் ஸ்டெப்னி இருக்குது. இப்போ காரோட ட்ரங்க் உங்களுக்கு பார்த்துட்டீங்க. முன்னாடி சொன்ன மாதிரி ஹூண்டாயில் ஐ டென்னுங்க, ஆஸ்டா மாடலு, உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வர்ற வண்டி. வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துடலாம். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்க. உங்களுக்கு அப்ப இன்ஜினுங்க இந்த வண்டி. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் வந்திருக்கு, அதனால பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வாட்டர் சர்வீஸ் பண்ணாமல் இருக்கோம். ஸோ இப்போ வண்டியோட லைவ் சவுண்டை கேட்போம். உங்களுக்கு பெட்ரோல் வண்டிங்கிறதுனால சுத்தமாக பார்த்தீங்கன்னா சவுண்டே கிடையாது. கேட்குதான்னு பாருங்க. சரிங்க. இந்த வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், பாடி லுக்கு, உள்ளுக்குள்ள ட்ரங்க்கு, இன்டீரியர் எல்லாமே நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. கிலோமீட்டர் மொத கொண்டு, இன்ஜின் சவுண்டு மொத கொண்டு. சரிங்களா? இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை திருப்பி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. Hyundai i ten Asta model, pure petrol வண்டி. உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வர வண்டி இந்த வண்டி. சரிங்களா? இந்த வண்டியோட பிரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்ல இருக்கு. இவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸ் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து நீங்க ஈஸியாகவே அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்ல ப்ரோ எனக்கு இந்த வண்டியில என்ன எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்கு, நீங்க ஒன்று ரெண்டா விட்டுட்டீங்க, என்னால் எல்லாமே சொல்லியிருக்க முடியாது, ஒன்று ரெண்டு விட்டுருப்பேன், அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ஸ்க்ரீன்ல ஒரு ஃபோன் நம்பர் தெரியும். அந்த ஃபோன் நம்பருக்கு காலையில ஒன்பது மணிலேருந்து நைட் ஒன்பது மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க. அப்படி கால் பண்ணி இந்த வண்டியோட டவுட்டை கேட்டீங்கன்னா கிளியர் பண்ணுவாரு. தயவு செஞ்சு ஒன்பது மணிக்கு மேல பத்து பதினோரு பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணாதீங்க, உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அவரே நிறைய டைம் சொல்லியிருக்காரு, நானே வீடியோல நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்க அதுக்கு மேலதான் கால் பண்றீங்க. தயவு செஞ்சு ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்க. சரிங்களா? இந்த வண்டியோட அவங்க கோட் பண்ற பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் டிரைவ் அலோவ் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக டெஸ்ட் டிரைவ் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வாங்க, வண்டியை நேரில் பாருங்க, வண்டியை நேரில் பார்த்து ஓட்டி பாருங்க. பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்றாங்க, ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். சரிங்களா? நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்டேட் ஒன் மக்களை, நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஹண்ட்ரட் கேடிக்கு எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? லவ் you guys, Baba. அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.